ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா கார்த்திகை தீபம் சீரியலில் ஆக்ட் பண்ணிகிட்ருக்கிற ரேவதி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இவங்களோட உண்மையான பெயர் வைஷ்ணவி சதீஷ். இவங்க திருவனந்தபுரம் கேரளா மாவட்டத்தில் பிறந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்தாங்க. இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ட்ரீமாக இருந்திருக்கு. அதனால் இவங்க மலையாள சீரியலில் நிறையா நடிச்சிருக்காங்க. அதற்கு அதுக்கு நிறையா அவார்டும் வாங்கியிருக்காங்க. இவங்க காலேஜ் படிக்கும்போதே கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ், ட்ராயிங், ஸ்விம்மிங் இந்த மாதிரி நிறையா இவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை வச்சுருக்குறாங்க. இவங்க மௌனராகம் சீரியலில் நடித்த அந்த ஹீரோவோட இவங்க மலையாள சீரியலில் நடிச்சிருக்காங்க. இந்த சீரியலுக்காக இவங்க அவார்டும் வாங்கியிருக்கிறாங்க. அந்த அவார்டு வாங்குகிற ஃபோட்டோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் குஷ்பு மேம் கையிலையும் இவங்க அவார்டு வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு டான்ஸில் ரொம்பவும் விருப்பம் இருக்குது. அதனால் அவங்க டான்ஸில் கலந்துக்கிட்டு குஷ்பு மேம் கையால் அவார்டும் வாங்கியிருக்காங்க. இப்படி இவங்க மலையாளத்தில் இருந்த இவங்க தமிழ் சீ தமிழ் சீரியலில் நடிக்க வந்தாங்க. அப்படி நடிக்க வந்த சீரியல் தான் கார்த்திகை தீபம். சும்மா சொல்லக்கூடாது, அவங்க சீரியலில் நல்லாவே ஆக்ட் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு ரசிகர்கள் அதிகமாகிட்டே இருக்காங்க. மேலும் இந்த மாதிரி தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.